அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியின் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க போகிறது முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இதோட காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இந்நூல் அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இந்நூலில் அமைந்திருக்கிறது. இந்நூல் முதுமொழி காஞ்சி அப்படின்னா மூத்தோர் சொல் அப்படின்னு அர்த்தம். அப்போ மூத்தோர் சொற்களை கோர்த்து ஒரு கோவையாக எழுதப்பட்டதுனால இந்நூல் முதுமொழி காஞ்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மக்கள் எப்படி ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு அறிவுரை கூறுவது போல இந்நூல் அமைந்து காணப்படுகிறது. அடுத்து நாம 11 நீதி நூல்களை பார்த்தோம். இந்த நீதி நூல்களை தொடர்ந்து அகநூல்கள், அகம் சார்ந்த நூல்கள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் 6 காணப்படுகிறது. இந்த 6 அக நூல்கள் பத்தி நாம வரிசையா பார்க்கலாம். முதலில் ஐந்திணை 50. இந்நூலின் ஆசிரியர் மாறன் பொறையனார் என்பவராவார். இந்நூல் கிபி 14ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூலாக அறியப்படுகிறது. இந்நூலில் மொத்தம் 50 வெண்பாக்களால் ஆன பாடல்கள் காணப்படுகிறது. இந்நூல் முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசைகள்ல அமைந்து காணப்படுகிறது. இந்நூல் மக்களுடைய அக வாழ்க்கையை பத்தி விரிவா கூறுகிறது. இந்நூலை தொடர்ந்து திணைமொழி 50. திணைமொழி 50 எனும் நூலின் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. 10 பாடல்கள் வீதம் இந்நூலில் மொத்தம் 50 பாடல்கள் காணப்படுகிறது. இந்த அகநூல்கள் எல்லாமே திணை அடிப்படையில காணப்படுகிறது. அப்போ 5 திணைகளுக்குமே 10 10 பாடல்களா 500 பாடல்கள் இன்னும் மன்னிக்கவும் 50 பாடல்கள் இந்நூலில் காணப்படுகிறது. இந்நூலில் ஒவ்வொரு திணைகளிலும் காணக்கூடிய இயற்கை வளங்களை பற்றி சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. இந்நூலை தொடர்ந்து நாம் பார்க்க இருப்பது ஐந்திணை 70. ஐந்திணை 70 எனும் நூலின் ஆசிரியர் மூவாதியார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஒவ்வொரு திணைக்கும் 7 பாடல்கள் வீதம் மொத்தம் 70 பாடல்களை இந்நூல் கொண்டுள்ளது.
மன்னிக்கவும், ஒவ்வொரு திணைக்கும் 14 பாடல்கள் வீதம் மொத்தம் 70 பாடல்களை இந்நூல் கொண்டுள்ளது. இந்நூலில் சங்க கடந்த காலத்தில் மக்களின் வாழ்க்கை முறையை எடுத்துரைக்கிறது. எடுத்துக்காட்டாக அக்காலத்தில் செய்யப்பட்ட நடுகல் வழிபாடு, ஐம்படை தாலியை குழந்தைகளுக்கு அணிவித்தல் போன்ற பழங்கால வழக்கங்களை பற்றி இந்நூலுள் கூறப்பட்டுள்ளது. மேலும் தும்முதல், இடது கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் போன்ற நிமித்தம் பார்ப்பது பற்றிய செய்திகள் இந்நூலில் விரவி காணப்படுகிறது. இந்த காலத்திலையும் நாம் சில முறைகளை கடைபிடிக்கிறோம். ஆனா இதெல்லாம் அந்த காலத்துல எப்படியெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வரலாற்று பார்வையா கூட இந்த நூல் காணப்படுகிறது. அடுத்து நாம பார்க்கக்கூடிய நூல் திணைமாலை 150. திணைமாலை 150 என்னும் நூலின் ஆசிரியர் கனிமேதாவியார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இந்நூல் ஒவ்வொரு திணைக்கும் 30 பாடல்கள் வீதம் மொத்தம் 150 பாடல்களை கொண்டுள்ளது. இலக்கிய சுவை வெளிப்பட அகப்பாடல்களை பாடப்பட்டுள்ளது. இதன் தனி சிறப்பாக காணப்படுகிறது. இந்நூலை தொடர்ந்து நாம் பார்க்கக்கூடியது கார் 40. கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். இதன் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டாக பார்க்கப்படுகிறது. கார் 40 நூலுக்கு கார்காலம், அந்த கார்காலம் என்ன என்று சொல்லக்கூடிய பருவம் அடிப்படையா அமைகிறது. இந்நூலில் கார்காலம் அப்படின்னாலே நம்ம முல்லைக்குரியதா தான் நம்ம பார்க்கிறோம். முல்லையின் பருவம் கார்காலம். அப்போ முல்லை நிலத்திற்குரிய கருப்பொருள், உரிப்பொருள் போன்றவற்றை முறையா இந்நூல் வெளிப்படுத்துகிறது. அடுத்து கைநிலை. கைநிலை என்னும் நூலின் ஆசிரியர் புல்லங்காடனார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. திணைக்கு 12 பாடல்கள் வீதம் 5 திணைகளுக்கும் சேர்த்து 60 பாடல்கள், 60 வெண்பாக்களாலான பாடல்கள் இந்நூலில் காணப்படுகிறது. கை அப்படின்னு சொன்னோம்னா ஒழுக்கம் அப்படின்னு பொருள்படும். அப்ப ஐந்திணையின் ஒழுக்க நிலையை கூறுவதால் இந்நூல் கைநிலை அப்படின்னு பெயர் பெறுகிறது. அடுத்து 18 கீழ்க்கணக்கு நூல்களில் புறநூல் ஒண்ணுதான் காணப்படுகிறது. அந்த புறம் அப்படின்னா போர் சார்ந்த செய்திகளை சொல்லக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த போர் சார்ந்த செய்திகளை சொல்லக்கூடிய ஒரே 18 கீழ்க்கணக்கு நூல் களவழி 40. இந்த களவழி 40 என்னும் நூலின் ஆசிரியர் பொய்கையார் என்பவர். இந்நூலில் போர்க்களம் பற்றிய 40 பாடல்கள் காணப்படுகின்றன. 18 கீழ்க்கணக்கு நூல்களில் புறம் சார்ந்த ஒரே நூலா களவழி 40 காணப்படுகிறது.
இதுவரைக்கும் நாம பார்த்த அத்தனை பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுமே வெண்பாவால் இயற்றப்பட்ட பாடல்களாகும். இந்நூல்கள் எல்லாமே நம் மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நீதி கருத்துகளையும், நம் மக்கள் வாழ்ந்த அக வாழ்க்கை குறித்தும், போர் நிகழ்வுகள் குறித்தும் நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டும் வண்ணம் இந்நூல்கள் காணப்படுகிறது. நன்றி.